பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ முன்னாடி வந்து பண்ணாரி அம்மனில் வந்து பவுடர் ஃபார்மில் உயிர் உரங்களை வந்து கொடுத்துட்டு இருந்தோம். அடுத்து திரவ வடிவம், அதாவது லிக்விட் ஃபார்மில் வந்து உயிர் உரங்களை வந்து கொடுத்துட்டோம். அது சொட்டு நீரில் ஈஸியாக கொடுக்க முடிஞ்சிருந்துச்சு. இன்னைக்கு வந்து புதுசாக ஒரு ப்ராடக்டை வந்து பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. மாத்திரை வடிவில் உயிர் உரங்களை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் மாத்திரை வடிவு உயிர் உரங்களுக்கு போனாங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அறிமுகப்படுத்திய பண்ணாரி அம்மன் குழுமத்திற்கு முதற்கண் பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI Pudur கிளையின் சார்பாக நன்றியை இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். ஏன் மாத்திரை வடிவு உயிர் உரங்களுக்கு மாறி இருக்கிறோம் அப்படின்னா, இப்போ மேட்டூர் பார்சல் சர்வீஸ் ஆகட்டும், ஏபிடி பார்சல் சர்வீஸ் ஆகட்டும், இதெல்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னா குட்கிராமங்களில் இருக்காது. ஒரு மினி டவுன், ஒரு சின்ன நகரத்துக்கு நடுவான மையப்பகுதியில் தான் இருக்கும். குறைந்தபட்சம் ஒரு 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் சுற்றளவில் தான் இருக்கும். அந்த இடத்துக்கு நம்ம பொருளை கொண்டு போக முடியாது. ஒரு விவசாயி வந்து ஆர்டர் பண்ணாரு அப்படின்னா குறைந்தது ஒரு 20-25 கிலோமீட்டர் அந்த இடத்துக்கு போய் தான் அதை வாங்க முடியும். அப்படியே வாங்கினாலும் இந்த மாதிரி பெரிய அட்டைப்பெட்டியில தான் போட்டு தர வேண்டியது இருக்கும். ஒரு சில நேரங்களில் இது உள்ளுக்குள்ள பாட்டில் இப்படி கமந்து போச்சுனாலும் ஒரு சில நேரங்களில் லீக் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இது நிறையா பண்ணுனாங்கன்னா செலவுகள் அதிகமாகும். ஒரு 2 அட்டைப்பட்டி 3 அட்டைப்பட்டின்னு போகும்போது இப்படி தூக்கிட்டு போறதுல இருந்து அவங்களுக்கு பெரிய சிரமங்கள் இருக்கும். இதையெல்லாம் கருத்தில் கொண்ட ரொம்ப உன்னிப்பா கவனிச்ச பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் வந்து இந்த விவசாயிகளுக்கு ஏதாவது சுலபமான வழிகளை கொண்டு வரணும். அதே சமயத்துல மூலமுடுக்கு எல்லா இடத்துலையும் இந்த உயிர் உரங்கள் போய் சேர வேண்டும், விலை குறைவா இருக்கணும், விவசாயிகள் வந்து ஈஸியா கொண்டு போக வேணும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டுட்டு தான் இந்த மாத்திரை வடிவ உயிர் உரங்களை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாடுகள்லையும் நம்ம பண்ணாரி அம்மன் உயிர் உரங்களை வந்து கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ லிக்விடா நம்ம கொடுக்க வேணும் அப்படின்னா அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. இந்த மாத்திரை வடிவ உயிர் உரங்களை நம்ம கொடுக்கும்போது எளிய முறையில நம்ம வந்து இதைய அனுப்பி வைக்க முடியும். இதுக்கு வந்து பெரிய டப்பா வந்து தேவைப்படும். இந்த மாத்திரை அனுப்பணும் அப்படின்னா ஒரு சின்ன கவர் இருந்தால் போதும். அப்படியே எடுத்து போட்டு விட்டு பார்சல் அனுப்பிச்சு விட்டா உங்கள் வீடு தேடியே இது வந்து வந்து சேர்ந்துரும். ஆனால் இந்த டப்பா வாங்கினா நீங்கள் தான் போய் வாங்கி ஆகணும். அதுக்கு செலவுகள் அதிகமாகும். இப்போதைக்கு பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் வந்து 4 மாத்திரை உயிர் உரங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒன்று வந்து சூடோமோனஸ் பச்சை கலர் டேப்லெட்டு, அடுத்து சிகப்பு கலர் வந்து ட்ரைகோடர்மா விரிடி, அடுத்து வெள்ளை கலர் வந்து பூச்சோனியா நூற்புழுவுக்கு, அடுத்து பிரவுன் கலர் வந்து என்பிகே கன்சார்டியா. இந்த 4 மாத்திரைகளை இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்தடுத்து இன்னும் மாத்திரை வடிவ உயிர் உரங்களை இனிமேல் அறிமுகப்படுத்த போறாங்க. இந்த மாத்திரைகளை எப்படி பயன்படுத்துறது, இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, இதுக்கு வந்து ஒரு சுத்தமான ஒரு வாட்டர் can நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து போர் தண்ணி அல்லது கிணத்து தண்ணி, டேங்க்ல குளோரின் கலந்த தண்ணியை இதுக்கு பயன்படுத்தக்கூடாது. இதுக்கு ஒரு 8 மணி நேரம் காத்திருக்கணும். என்னென்ன பொருளுக்கு 8 மணி நேரம் காத்திருக்க வேணும் அப்படின்னா, சூடோமோனஸ் அப்படிங்கிற பாக்டீரியா வகையை சார்ந்த இந்த மாத்திரைக்கு 8 மணி நேரமும், என்பிகே கன்சார்டியா அப்படிங்கிற பாக்டீரியா வகையை சேர்ந்த இந்த மாத்திரைக்கு மட்டும், பாக்டீரியா வகைகளுக்கு மட்டும் 8 மணி நேரம் காத்திருக்க வேண்டும். விரிடி மற்றும் பூச்சோனியா இந்த பூஞ்சான வகைகளுக்கு காத்திருக்க தேவையில்லை. அப்படியே இந்த மாத்திரையை உள்ள போட்டு அப்படியே நம்ம காட்டுக்குள்ள விட்டுறலாம். இதுக்கு மட்டும் நம்ம 8 மணி நேரம் காத்திருக்க வேண்டும். இதை எப்படி பயன்படுத்த வேணும் அப்படின்னா, ஒரு மாத்திரையினுடைய விலை வந்து 118 ரூபாய். ஒரு மாத்திரை வந்து அரை லிட்டர் சூடோமோனஸ்க்கு சமமாக இருக்கும். அப்போ நமக்கு 1 லிட்டர் சூடோமோனஸ் வேணும் அப்படின்னா 2 மாத்திரைகள் வாங்கி கொள்ள வேண்டும். 2 மாத்திரைகளை கொஞ்சம் க்ளோஸ். இப்போ நமக்கு 1 லிட்டர் சூடோமோனஸ் தயார் பண்ண வேண்டும் அப்படின்னா இந்த 2 மாத்திரைகளை இப்படி உடைச்சி எடுத்துக்க வேணும். உடைச்சி எடுத்துட்டு இந்த சுத்தமான தண்ணீருக்குள் அப்படி போட்டு விட்டுட்டு நீங்கள் அப்படியே இதைய மூடி வச்சுட்டா போதும். அடுத்து இந்த மாத்திரைகள் உடைய ஆரம்பிக்கும். இந்த பவுடருக்குள்ளே இருக்கிற சூடோமோனஸ் அப்படிங்கிறது வந்து ஆக்டிவேஷன் ஆகும். அதாவது இந்த மாத்திரையா இருக்கும்போது இது வந்து டார்மன்ட் ஸ்டேஜ், அதாவது உறக்க நிலையில இருக்குது. இது எப்போ உறக்க நிலையிலேருந்து விழிப்பு நிலைக்கு வரும் அப்படின்னா, இந்த மாத்திரையை நம்ம தண்ணிக்குள்ள போடும்போது இது அப்படியே கரைஞ்சி உடஞ்சி வரும்போது ஆக்டிவேட் ஆயிரும், விழித்து கொள்ளும். விழித்து அப்படியே 8 மணி நேரத்துல நம்மளுக்கு இந்த சூடோமோனஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதே அளவுக்கு நமக்கு தயார் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த சிகப்பு கலர்ங்கிற விரிடியும் இந்த வெள்ளை கலர் ஆக இருக்கிற பூச்சோனியாவும் அப்படியே நீங்க பயன்படுத்திக்கலாம். இதுக்கும் நம்ம 2 மாத்திரை போட்டு 8 மணி நேரம் காத்திருக்க வேண்டும். இன்னொரு முறை சொல்றேன், இந்த சூடோமோனஸ் என்பிகே கன்சார்டியா இந்த 2 மாத்திரைக்கும் 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கங்க. அதுல 2 மாத்திரை போட்டு 8 மணி நேரம் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு 1 லிட்டர் சூடோமோனஸ் 1 லிட்டர் என்பிகே தயாராகிவிடும். விரிடி பேசலமைசஸ்லாம் எப்பவும் போல நீங்க மாத்திரை போட்டு ஒரு 5 நிமிஷத்துல காய்ச்சி கலந்து தரை வழியில கொடுத்துக்கலாம். இனிமேல் விவசாயிகள் வந்து சிரமப்பட தேவையில்லை.
இனிமேல் நீங்கள் எந்த மூல முடக்கில் இருந்தாலும் சரி, உங்கள் ஊரில் போஸ்ட் ஆஃபீஸ், குரியர் சர்வீஸ் இருந்தாவே இந்த கவர் மூலிமா உங்கள் வீடு தேடி உயிர் உரங்கள் வந்து சேரும். ஒரு மாத்திரையினுடைய விலை 118 ரூபாய். இந்த மாதிரி முறைகளை நீங்கள் பயன்படுத்தி செலவை குறைச்சி லாபத்தை அதிகமாக்கணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இருக்க. நன்றி.